நம்மளோட டூ இன் ஒன் பொருள் வந்து ரெடி ஆயிருச்சு. அவங்க மூணு பேர்த்திட்டையும் கொடுத்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு ரிசல்ட் கேட்கலாமா? எவ்வளோ புனிதா, மேனகா, கல்யாணி.
அண்ணி வாங்க, சொல்லுங்க நீ.
நம்மளோட டூ இன் ஒன் பவுடர் வந்து ரெடி ஆயிருச்சு.
அப்படியா?
ம்.
எப்படி அத்தை யூஸ் பண்ணணும் இத?
ஏப்ல இதை பாத்தீங்கன்னா இந்த பொடியை ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. கிண்ணத்துல ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்ட உடனே கொஞ்சோண்டு பால் ஊத்தி நல்லா கலக்கி மிக்ஸ் பண்ணும் போது ஒரு பேஸ்ட் மாதிரி வரும் அதை மூஞ்சில என்ன செய்றீங்க, அப்படியே தேய்ச்சி நல்லா எல்லா இடத்துலயும் படுற மாதிரி தேய்ச்சிக்கோங்க தேய்ச்சிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நல்லா கழுவுங்க.
ம் ம் சரி.
ஏக்கா, அதனால ரெண்டு பையன் சொன்னலக்கா, ஒன்று தானே சொல்லியிருக்கேன் இன்னொன்று எப்படிக்கா யூஸ் பண்ணனா?
இதே பவுடரை ஒரு டம்ளர் தண்ணியில, வெது வெதுப்பான தண்ணியில கால் டீஸ்பூன் எடுத்து நல்லா கலக்கி டெய்லி நைட்டு குடிச்சிட்டு வந்துட்டு பயன்படுத்திட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம்
ஆ சரிங்க அண்ணி
ஒரு பொண்ணு எது செய்யலான்னு அஞ்சு இருக்கு, எதை செய்யக்கூடாதுன்னு ஐம்பது இருக்கு.
அண்ணி அத்தை
வாங்க வாங்க வாங்க. அப்புறம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு அத்தை
அப்புறம் என்ன ரொம்ப பிரைட்டாவும் புன்னகையோடவும் வரீங்களே.
எல்லாம் நீங்க கொடுத்த பொருளோட மகிமை தான் அண்ணி.
அப்படியா?
ஆமா.
அப்புறம் நல்லா இருந்துச்சாமா?
நல்லா இருந்துச்சு அத்தை. தொடர்ந்து ஒரு பத்து நாள் யூஸ் பண்ணி பார்த்தோம் ரொம்ப சூப்பரா இருக்கு அத்தை.
அப்ப குடிக்க சொல்லியிருந்தீங்க குடிச்சு பாத்தீங்களா
நான் குடிச்சு பார்த்தேங்க அது குடிச்சதுக்கப்புறம் உடம்புக்கு நல்லா இருக்குது ஆனால் லேசாக துவக்குது குடிக்கும்போது.
ஆமா அது தோப்பு இருக்கும் லைட்டா. இது என்ன பொருள், இது எப்படி சேல் பண்ண போறோம், எல்லாமே ஆடிப்பெருக்கு அன்னைக்கு, அதாவது ஆகஸ்ட் மூணாம் தேதி அன்னைக்கு தொடங்க போறோம். வெயிட் பண்ணுங்க.
இந்த பொருளை நாங்க பயன்படுத்தினா மட்டும் போதாது நீங்களும் பயன்படுத்துங்க.
இந்த பொருளை நாங்க பயன்படுத்தினா மட்டும் போதாது நீங்களும் பயன்படுத்துங்க.
உன் பேர மைக்கு செட்டு போட்டு உருமி காட்டு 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 காட்டு.
என்னப்பா அது?